ஹாய் மக்களே, நான் தான் இன்றைக்கி உங்களை புதுசாக பார்க்க வந்திருக்கேன். என்னோட பேர் ராக்காயி. ஸ்வேதா, ஸ்வேதா, அம்மாடி ஸ்வேதா, இங்கே வா. சொல்லுங்கள் ஆண்டி, எதுக்கு கூப்பிட்டீங்க? அம்மாடி புது மருமகளே, ஆன்ட்டின்லாம் கூப்பிட வேணாம், அத்தன்னு கூப்பிட, எனக்கு அதான் பிடிக்கும். சரிங்க அத்தை, சொல்லுங்கள், எதுக்கு கூப்பிட்டீங்க? உங்கள் வீட்டில் காலையில் ஏஞ்சி இந்த வாசல் தெளித்து கோலம் போடுற பழக்கம்லாம் எதுவும் இல்லையாம்மா? ஆறு மணிக்குள்ளெல்லாம் நீங்கள் எழுந்திரிக்க மாட்டீங்களா? மணி என்ன, எட்டு மணி ஆகுது. நின்று எப்போ எழுந்திரிச்சு டிஃபன் செய்கிறது? எங்கள் வீட்டில் நான்லாம் செய்ய மாட்டேன், வேலைக்காரங்க தான் செய்வாங்க. இங்கே தான் நீங்கள் இருக்கீங்களா, நீங்கள் போய் செய்யுங்க, என்னாலாம் செய்ய முடியாது. என்ன பேச்சு கொஞ்சம் திமிரா தெரியுது? நான் திமிராலாம் பேசலையே, எங்கள் வீட்டில் நான் செஞ்சு பழக்கம் இல்லை, நீங்கள் போய் செய்யுங்கன்னு சொன்னேன். ஓ, இது ஒன்றும் உங்கள் வீடு கிடையாது சரியா? இது என் வீடு, நான் சொல்கிறது தான் கேட்டு இங்கே இருக்கணும், இல்லைன்னா துரத்தி விட்ருவோம் பார்த்துக்க. என்ன என்ன உங்கள் மூஞ்சி என்னமோ ஏதோ நாய் இருக்கும் வச்சுருக்குமே, வெறி பிடிச்ச நாய் அந்த மாதிரி வச்சுருக்கீங்க. உலகத்தில் சேமையிலேருந்து வந்துட்டாங்களாம், ஒரு வேலையும் செய்ய மாட்டாங்களாம். பெரிய இவன் சொல்லி தேடி எடுத்து கொண்டு வந்திருக்கான் பாரு, அவனை மிதிக்கணும்.
அம்மா, இங்க என்னம்மா சண்டை?
வாடா வா, உன்னை தான்டா தேடிட்டு இருந்தேன். லவ் பண்ணுறேன், அது பண்ணுறேன், இது பண்ணுறேன்னு இந்த சீமை இல்லாதவளைங்க கொண்டு வந்து வச்சுட்டு இவ ஒரு வேலையும் செய்ய மாட்டானா. அவங்க வீட்டில் எல்லா வேலைக்காரங்க தான் செய்வாங்களாம். என்னை வந்து வேலைக்காரி மாதிரி எல்லா வேலையும் செய்ய சொல்கிறாடா. என்னடா நினச்சிட்டு இருக்க நீ உன் பொண்டாட்டியும்?
அவ வந்து மாடர்னான பொண்ணுமா, சிட்டியில் இருந்த பொண்ணு. அந்த பொண்ணுக்கு என்ன தெரியும்? நம்ம தான் அனுசரித்து போகணும். நீ ஏம்மா அவகிட்ட வீம்புக்குன்னு வம்புக்கிட்டு நிற்கிற?
அடி செருப்பால நாயே, கத்தாழ முள் கொத்தோட கையோட வந்துருச்சுன்னு சொல்லி சொல்லுவாங்களே, அந்த பழமொழி மாதிரி நீ சொல்கிற.
உன் காலம் மாதிரி சும்மா மருமக தான் எல்லா வேலையும் செய்யணும், மாமியார் வந்து கால் மேலே கால் போட்டு உக்காந்துருக்கணுங்கிற கதைலாம் ஆகாதும்மா. ரெண்டு பேரும் ஈக்குவலாக தான் வேலை செய்யணும். அவளுக்கு தெரியல, நீ ஃபஸ்ட்டு செஞ்சு காட்டு, அதுக்கப்புறம் அவ செய்வா.
இங்கே பாருங்க டார்லிங், நான்லாம் அந்த மாதிரிலாம் எந்த வேலையும் செய்யணும்னு எனக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது சரியா? எங்கள் வீட்டில் நான் கழட்டி போட்ட ஷூ எடுக்க கூட ஆள் இருக்காங்க. இங்கெல்லாம் வந்துட்டு நான் அப்படி செய்யணும்னு எனக்கு எந்த அவசியமும் இல்லை. நீ உங்கள் அம்மாவுக்கு நீ வேணால் போய் செய், நான் ஏன் செய்யணும்? பாத்தியாடா பாத்தியா, அவ என்ன பேச்சு பேசுகிறான்னு பாத்தியா? ஒழுங்கு மரியாதையாக உன் பொண்டாட்டி எல்லா வேலையும் செய்ய சொல்லு. செஞ்சுட்டு இங்கே இருக்கிறதா தான் இருங்க, இல்லை வீட்டை விட்டு வெளியே போங்க.
அம்மா, நீ கொஞ்சம் பொறுமையா இருமா, நான் சொல்லி புரிய வைக்கிறேன். நீ எதுக்குமா அவகிட்ட எகிரிட்டு நின்றுட்டு இருக்க? புது மருமகள்கிட்ட எப்படி நடந்துக்கணும் எப்படி போகணும்னு தெரியாதாம்மா? எடுத்த உடனே நீ பாட்டுக்கும் நான் தான் ரவுடிங்கிற மாதிரி நின்றுட்டு இருந்தா என்னம்மா அர்த்தம்?
என்ன இங்கே சண்டை? என்ன இங்கே சண்டை? என்னாச்சு?
நாராக்காயி, ஏன் கத்திக்கிட்டு இருக்க? ஏன் மூஞ்சி ஒரு மாதிரி இருக்கு, கோணிக்கிட்டு இருக்குது?
ஏங்க இங்கே பாருங்க, இவன் ஒரு வேலையும் செய்ய மாட்டானாம், எல்லாமே நான் தான் செய்யணுமா, நான் தான் இந்த வீட்டுக்கு வேலைக்காரியா, இவன் என்னமோ என் பொண்டாட்டிக்கு ஏன் வேலை வைக்கிறேன்னு சொல்லிட்டு இப்போ ஆடுறான், என்னன்னு கேளுங்க.
என்ன சித்தார்த்து, என்ன இப்படி பேசிகிட்டு இருக்க அம்மா கிட்ட? அம்மா எப்படி சொல்லுது? என்னப்பா நடந்துச்சு?
அப்பா அப்படின்னா இல்லைப்பா, நான் அந்த மாதிரி எதுவும் சொல்லலை. சின்ன புது பொண்ணு, அவளுக்கு எதுவும் தெரியாது, நம்ம சொல்லிக் கொடுக்கணும், அதுக்கப்புறம் தான் அவள் செய்வான்னு தான்ப்பா சொன்னேன். அதுக்குள்ளே அம்மா தாம் தூம்னு குதிக்குதுப்பா.
ஏதோ பண்ணுங்க, ஏதோ போங்க, எனக்கு தெரியாது. எனக்கு வெளியில் கட்சிக்கு வேலை இருக்குது, நான் கிளம்புறேன். யார் சொன்னா கேட்குறீங்க? நீங்கள் பாட்டுக்கு உங்கள் விருப்பத்துக்கு நடந்துகிட்டு இருக்கீங்க, ஏதோ பண்ணுங்க.
ஏய் இங்கே பாரு, உங்கள் வீட்டில் இருக்கிற மாதிரிலாம் இங்கே இருக்கணும் எந்த நினப்பும் நினச்சிட்டு இருக்காத, புரியுதா? இப்போ நான் சொல்கிற வேலை அத்தனையும் செய்யணும். யானை வளர்க்கணும், வீடு கூட்டணும், துணி துவைக்கணும், வெளியே போய் வாசல் பெருக்கணும், இத்தனையும் நீ செஞ்சுட்டு இன்னைக்கு நீ வர இல்லை அப்படின்னா நீ இங்கே இருக்கக்கூடாது, உங்கள் அம்மா வீட்டுக்கு நான் உன்னை அனுப்பி விட்ருவேன், ஞாபகம் இருக்கட்டும். என்ன உங்களுக்கு என்ன ரொம்ப திமிரா இருக்கா? ஆ என்ன என்னமோ இந்த வேலை சரி செய்ய சொல்கிறீங்க? நான் கழட்டின செருப்பு கூட எடுத்து வைக்கிறதுக்கு எங்கள் வீட்டில் ஆள் இருக்காங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன். என்னைய போய் யானை வளர்க்கு, வீடு கூட்டு, துணி துவி, வாசலில் பெருக்குன்னு இருக்கீங்க. மரியாதை கெட்டும் பொம்பளை.
ஏதோ பண்ணுங்க, ஏதோ போங்க. நீங்கள் சும்மா சொல்கிறத கேட்கவே மாட்டீங்க. உங்கள் விருப்பத்துக்கு நீங்கள் சண்டை போட்டுட்ருங்க. நான் போயிட்டு வரேன்.
டார்லிங் நீங்கள் போங்க, இன்னைக்கு உங்கள் அம்மாவை நான் பார்த்துறேன். என்னடி நீ பாப்ப? அதில் என்ன பாப்ப? இந்த பிச்சு எரிஞ்சு போடுவோம் பார்த்துக்கு. இந்தா உனக்கு இதுக்கு மேலே மாமியான்றதெல்லாம் கிடையாது, வாங்கிக்கடி உன் மூக்கில் பஞ்சு. யார் மேலே கை வச்ச? ஒரு மாமியார் கூட மரியாதை இல்லை, வயசானவனுக்கு வந்து மரியாதை இல்லாமல் மேலேயே கை வைக்கிறேன். இன்னைக்கு உன் முடி ஃபுல்லாக என் கையில் இருக்குதா இல்லைன்னு பாரு. ஆ விடு விடு விடுடி விடு கெழுவி விடுறி. ஏன் முடிவா நீ பிடிச்ச கெழுவி? நீ உன் பையன் உன் புருஷன் வரத்துக்குள்ள உன்னை என்ன பண்ணுறான்னு பாரு. உன் மூ உன் மண்டையை முடியெல்லாம் பிடுங்கி அதில் ஆணி அடிக்கிறனா இல்லையான்னு பாரு. அட நாசமாக போகிற நாயே, கீழே இறக்கி தள்ள நாயே, இறக்கு. உட்ரி உட்ரி பைத்தியக்காரி உட்ரி போடி நாயே, அவனை தூக்கி விசிறான் பாரு, இப்போ ஓடி போயிரு. அம்மா என் இடுப்பு போச்சு. ஐயோ இவ்வளோ வேறு தூக்கி போட்டு மாமியார் கறியை வேறு இந்த மாதிரி மிதிச்சிட்டோம். அவன் வந்து புருஷங்காரன் என்ன ஆட்டம் ஆட போகிறானோ தெரியல, மாமனார்காரன் என்ன சொல்ல சொல்ல போகிறானோ தெரியல. பரவாயில்ல, யார் வந்தாலும் அவங்களுக்கு ஒரு நாலு மிதி மிதிப்போம். சரியா, இப்போ நம்ம கிளம்புவோம். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்டில் வந்து உங்களுக்கு என்ன கம்ப்ளைண்ட்னு எழுதி சொல்லுங்கள். சரிங்களா? Okay, bye.